பிறந்த நம் இயேசுவை போற்றிடுவோம் நாம், போற்றிடுவோம் நாம், போற்றிடுவோம். மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார். இங்கே நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம்.
குளிரிலே மாரி மகனாய் வந்துதித்தார். மாடுகள் அடையும் தொழுவத்திலே, மனிதர்கள் அடையும் தொழுவத்திலே, மனிதருள் மாணிக்கம் பிறந்தாரே. Happy Christmas, happy Christmas, happy happy Christmas, happy Christmas, happy Christmas, happy happy Christmas. Video video. இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார். இங்கே நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார். இங்கே நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். மனம் கொண்டவர்கள் நெஞ்சினில்
நெஞ்சினில் நிம்மதி கண்டிடவே, புவியில் மனம் கொண்டவர்கள் நெஞ்சினில் நிம்மதி கண்டிடவே, அமைதியின் வேந்தன்
அவனியிலே அழகிய குழந்தை
அழகிய குழந்தையாய் உதித்தாரே.
Happy Christmas! Happy Christmas! Happy Christmas!
Happy, happy Christmas.
இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார். இங்கு வாழாதே இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார். இங்கு நானும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார். இங்கு நானும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம்.
Happy Christmas! Happy Christmas!
இரவெல்லாம் காவல் காத்துக் கொண்டிருந்த இடையர்களுக்கு வானதூதர்கள் தோன்றி, அஞ்சாதீர்கள், மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றனர். இதோ இயேசு எனும் மீட்பர் பெத்லகேம் என்னும் ஊரிலே உங்களுக்காக பிறந்திருக்கிறார் என்று லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரத்திலே நமக்கு சொல்லுகிறார்.
இங்கிட்டு பாடுறா. ஆ ஆ.
அப்பா, அன்று உலகிலே மீட்பர் பிறப்பார், உலக மக்கள் பாவங்களுக்காக தன்னை பலியாக்குவார், மீட்டுக் கொள்வார் என்று சொல்லி அறிவிக்கப்பட்ட அந்த மாபெரும் நற்செய்தியை மனதில் கொண்டு, அப்பா இதோ எங்களுடைய அன்பு சகோதரர் இல்லத்திலே கூடி இந்த ஆண்டு இயேசுவின் பிறப்பை அறிவித்து இவர்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் பிறப்பார், இம்மக்களை மீட்டுக் கொள்வார், பாவங்களிலிருந்து இவர்களுக்கு விடுதலை அளிப்பார், அன்பு மகிழ்ச்சி சமாதானம் உடலில் உள்ள சுகம் கொடுத்து காப்பார் என்று செபிக்கிறோம். அப்பா, இவர்களை ஆசீர்வதி, இவர் குடும்பத்தை ஆசீர்வதி, பிள்ளைகளை ஆசீர்வதி, பிள்ளைகளின் குடும்பத்தை, பேர பிள்ளைகளை எல்லோரையும் ஆசீர்வதித்து எல்லா தீமைகளையும் விலக்கி இவர்களை காக்க வேண்டும், வழிநடத்த வேண்டும் என்று செபிக்கிறோம் அப்பா. பிறக்க போகும் புதிய ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யூபிலி ஆண்டு இறைவனின் ஆசீர்வாதம் ஆண்டா அமைந்து இந்த குடும்பம் எழுச்சியும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் காண வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
Merry
Wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year.
Happy Christmas!
Happy Christmas.